கிறிஸ்து இயேசுவில் அன்புமிக்க அருமையான அன்னையின் பக்தர்களே, பொதுக்காலம் ஏழாம் ஞாயிறில் அடியெடுத்து வைக்க உதவி செய்த இறைவனுக்கு நன்றி செலுத்தி அன்னை கன்னிமரியாளின் வழியாக ஆசீர் பெற்று இந்த வாரம் முழுவதும் வாழ நாம் ஜெபிப்போம். இன்றைய மூன்று வாசகங்களும் ஒரு கருத்தைத்தான், இன்னும் குறிப்பாக ஒன்றாவது வாசகமும் மூன்றாவது வாசகமும் ஒரு கருத்தைத்தான் சுட்டி காட்டுகின்றன. மன்னிப்பு என்பதை பற்றியும் அதற்கு தேவையான முதல் படியாகிய தாராள உள்ளத்தையும் பேசுகின்றன. குறிப்பாக மன்னிப்பை கூறுவதாக பலர் சொல்லுவது உண்டு, இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் மன்னிப்பிற்கு முதல் தளமாக, அடித்தளமாக இருக்கின்ற தாராள உள்ளத்தை பற்றி ஆண்டவர் என்று மிக அழகாக சொல்லுகிறார். இந்த வாசகத்தையும் இந்த கருத்தையும் நம் குடும்பத்தோடு ஒப்பிட்டு பாருங்கள், மிக அழகாக இது நமக்கு புரியும். தாராள உள்ளம் வேண்டும் என்ற வேண்டலை, ஜெபத்தை, அருளை, த கிரேஸ் இருப்பதாக வரிகளுக்கிடையிலே படித்து பார்த்தால் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். லூக்கா நற்செய்தி மன்னிப்பின் நற்செய்தி என்பது உண்மை. ஆனால் இன்றைய வாசகத்தில் மன்னிப்புக்கு தேவையான மிகவும் அவசியமான அடித்தளத்தை மிக அழகாக ஆண்டவர் கூறுவதை நாம் பார்க்கிறோம். எப்படி? சற்று விரிவாக காண்போம். இன்றைய நற்செய்தியை மூன்று பிரிவுகளாக பிரிக்கலாம். ஒன்று, இயேசு தனது புதிய முற்போக்கு சிந்தனையை சொல்லுகின்ற முதல் பகுதி. இரண்டாவது பகுதி அதற்கு ஆராத ஆதாரமாக இருக்கின்ற பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட ஒரு சில நிகழ்வுகள். மூன்றாவது, இதில் எதை நாம் கடைபிடிக்கிறோமோ அதன்படி வாழ்வு இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒவ்வொன்றாக பார்ப்போம். இயேசுவின் முற்போக்கு சிந்தனை. உங்கள் பகைவரிடம் அன்பு செலுத்துங்கள், வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள், சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள் என்று அடுக்கடுக்காக சொல்லி பிறகு அவர் முடிப்பதை பாருங்கள். அந்த பகுதி எப்படி முடிகிறது? பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதையே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள்.
அதான், பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதையே நீங்கள் பிறருக்கு செய்யுங்கள். அப்படி என்றால் என்ன? நான் தாராளமாக அன்பு செய்யப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், தாராளமாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன், தாராளமாக மன்னிக்கப்பட வேண்டும், என் குற்றங்கள் அகற்றப்பட வேண்டும் என்று தாராள உள்ளத்தோடு வாழ நான் ஆசைப்படுகிறேன். அதே போன்றது நானும் பிறரை அன்பு செய்ய வேண்டும், மன்னிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு ஒரு அளவுகோலும் பிறருக்கு ஒரு அளவுகோலுமாக இருந்தால் அது தவறு. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார், தாராள உள்ளத்தோடு ஏற்றுக்கொள்ள மகிழ்ந்து வாழ கற்றுக்கொள்ளுங்கள் என்று. இரண்டாவது பகுதி பழைய ஏற்பாட்டு கொள்கைகளிலிருந்து எடுக்கப்பட்டது. உங்களுக்கு அன்பு செலுத்துவோர் அன்பு செலுத்துவோரிடமே நீங்கள் அன்பு செலுத்தினால் உங்களுக்கு வரும் நன்மை என்ன? உங்களுக்கு நன்மை செய்பவர்களுக்கே நீங்களும் நன்மை செய்தால் உங்களுக்கு வரும் நன்மை என்ன? இதில் ஒன்றும் பெருசு இல்லையே, அவர் செஞ்சார், நானும் செய்கிறேன், முடிஞ்சுச்சு. ஆகவே அதிலே கடைசி பகுதியில் ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் என்று பாருங்கள். உங்கள் தந்தை இரக்கமுள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கமுள்ளவராய் இருங்கள். இந்த நன்மை நீங்க செய்கிறவங்களுக்கே திருப்பி செஞ்சா என்னன்றதுல ஒரு சிறிய வேறுபாடு உண்டு. யூதர்கள் என்றால் இது, யூதர்கள் அல்லாதவர்களுக்கு அடி உதை, அவர்கள் செய்ததை செய்ய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அவன் ஒரு அடி அடித்தால் நான் நான்கு அடி அடிக்கலாம், ஏனென்றால் அவன் புறவினத்தான். ஆனால் ஒரு யூதன் என்னை ஒரு அடி அடித்தால் நான் அவனை ஒரு அடி அடிப்பேன். ஆனால் இறைவனுடைய அளவுகோல் எல்லோரிடமும் இரக்கமுள்ளவராய் இருப்பதைப் போல நீங்களும் இரக்கமுள்ளவராய், அப்படி என்றால் தாராள குணம் உள்ளவர்களாய் இருங்கள் என்று இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு திரும்ப திரும்ப அந்த தாராள உள்ளத்தோடு வாழ கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பாடத்தை நமக்கு சொல்லுகிறது. இந்த தாராள குணம் உள்ளவராக வாழ வேண்டும் என்பதைத்தான் மத்தேயுவும் இன்றைய நற்செய்தியில புனித லூக்காவும் சொன்னதை உங்களுக்கு மத்தேயுவிலே அழகாக சொல்லப்பட்டிருக்கிறதை சொல்லுகிறேன். நல்லோர் மீதும் தீயோர் மீதும் அவர் கதிரவனை விழச் செய்கிறார், எழச் செய்கிறார். நேர்மையுள்ளோர் மீதும் நேர்மை அற்றோர் மீதும் மழை பொழியச் செய்கிறார். இதுதான் இரக்கம் நிறைந்த கடவுள். பாகுபாடு படுத்தாத, யூதன் என்றால் ஒன்று, புறவினத்தான் என்றால் ஒன்று என்று அல்ல, எல்லோரிடமும் இரக்கம் காட்டுகின்ற தாராள குணத்தோடு வாழுகின்ற தெய்வம், தாராள உள்ளம்தான் அவசியம் என்பதை நாம் பார்க்கிறோம். இதைத்தான் முதல் வாசகத்தில் தாவீது அரசன் செய்ததை பார்க்கிறோம். எதிர்மறையான சிந்தனைகள் தூக்கி எறிந்து விட்டார். கணக்கு பார்க்காத உள்ளம் பெற்றிருந்தார். எல்லைக்கோடுகளை எல்லாம் கடந்து செயல்பட்டார்.
இப்படித்தான் இருக்க வேண்டும் என்பது தாவீது நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம். அவர் கையிலே அரசன் சவுல் இருந்தான், கொன்றிருக்கலாம், சாகடித்திருக்கலாம், என்னை கொல்ல வந்தவரை நானும் கொன்றிருக்கலாம். ஆனால் நான் சொன்னபடி நேர்மத நேர்மறையான சிந்தனைகளை அவர் கொண்டிருந்தார். எதிர்மறையான சிந்தனைகளை தூக்கி எறிந்தார். கொல்ல வேண்டும் என்பதை அகற்றிவிட்டார். நான் எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறேனோ, என்னை எப்படி இறைவன் தாராள உள்ளத்தோடு வாழ வைக்கிறாரோ அதே போன்று நானும் பிறரை வாழ வைக்க வேண்டும். அந்த தாராள உள்ளம் எனக்கும் வேண்டும். அது என்னுடைய எதிரியாக இருந்தாலும் சரி, என்னை வெறுப்பவராக இருந்தாலும் சரி, என்னை ஏற்றுக்கொள்ளாதவராக இருந்தாலும் சரி, வாழ வைக்க வேண்டும் என்ற அந்த தாராள உள்ளம் மன்னிப்பிற்கு தேவையான முதல் படி, அடித்தளம் நமக்கு வேண்டும். இப்படி அவர்கள் வாழ கற்றுக்கொண்டிருந்தார்களா என்றால் இல்லை.
நான் வாழ அருள் தருகிறார்.
இரண்டு உதாரணங்களை உங்களுக்கு சொல்லுகிறேன்.
இறைவன் மன்றாடுகிறேன்.
ஓசையா இறைவாக்கினர்
ஆண்டவரே, இங்க அசைக்க முடியாத நம்பிக்கை நம்பிக்கையுடன் இத்திருப்பலியில்
பதினொன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து இரண்டு வரை உள்ள வசனங்களையும் பிறகு எட்டாவது வசனத்தையும் படிக்கிறேன்.
மீண்டும்
இறைவன் அவர்களை எவ்வாறு அன்பு செய்தார், அவர்களை எவ்வாறு தாராள உள்ளத்தோடு அவர்களோடு இருந்தார் என்பதை சொல்லுகிறார். இஸ்ராயேல் குழந்தையாய் இருந்தபோது அவன் மேல் அன்பு கூர்ந்தேன், எகிப்திலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன். எவ்வளவுக்கு நான் அவர்களை வருந்தி அழைத்தேனோ அவ்வளவு அவ்வளவுக்கு என்னை விட்டு பிடிவாதமாய் விலகி போனார்கள். ஆகவே இவர் அன்பு செய்ய தேடி தேடி I love you, I love you என்று போகிறார். ஆனால் அவர்களோ I hate you, I hate you, go away என்று விரட்டி விடுகிறார்கள். ஆண்டவர் அவர்களை பழிவாங்கினாரா? வேண்டாம் என்று சொல்லிவிட்டாரா? இல்லை. எட்டாவது வசனம், எப்ராயிமே நான் உன்னை எப்படி கைவிடுவேன்? இஸ்ராயலே உன்னை எப்படி கை நெகிழ்வேன்? என் உள்ளம் உன்னை வெறுத்து ஒதுக்க மறுக்கிறது, என் இரக்கம் பொங்கி வழிகிறது. அருமையான தெய்வம் பொங்கி வழிகிறது. நீங்களும் நானும் இந்த இரக்கத்திற்குள் பிறரை தாராள உள்ளத்தோடு ஏற்றுக்கொள்ள மன்னிப்பதற்கு முதல் படியாக இதை நம்மிடம் இருக்கிறதா என்று சற்று சிந்தித்து பாருங்கள். இதே போன்று வேறொரு பகுதி எசேக்கியேல் இறைவாக்கினர் பதினாறாவது அதிகாரத்தில் சொல்லுகிறார். பதினாறு நான்கு ஐந்து பிறகு அறுபத்தி இரண்டாவது வசனம். நீ பிறந்த வரலாறு இதுவே. நீ பிறந்த அன்று உன் தொப்புள் கொடி அறுக்கப்படவில்லை, நீ நீராட்டப்பட்டு தூய்மையாக்கப்படவில்லை, உப்பு நீரால் கழுவப்படவில்லை, துணிகளால் சுற்றப்படவும் இல்லை. உன்னை இரக்கத்துடன் கண்ணோக்கி உனக்காக வருந்தி இவற்றில் ஒன்றையேனும் உனக்கு செய்வாரில்லை. ஆனால் நீ திறந்த வெளியில் எரியப்பட்டாய், ஏனெனில் நீ பிறந்த நாளிலேயே வெறுத்து ஒதுக்கப்பட்டாய். அவ்வழியாக சென்ற கடந்து போன நான் வந்து உன் இரத்தத்தில் நீ இரு நீ இருப்பதை கண்டு இரத்தத்தில் கிடந்த உன்னை நோக்கி எழுந்து வாழ்ந்திடு என்று சொன்னேன். அருமையான தெய்வம், வாழ வைக்கின்ற தெய்வம், பழிக்கு பழி வாங்குகின்ற தெய்வம் அல்ல. இப்படி இவர் எல்லாம் செய்த இவர் அவள் பெரியவளாகி வேற ஆட்களோடு சுற்றி திரிந்த பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடன் செய்து கொண்ட உடன்படிக்கையை உறுதிப்படுத்துவேன், அப்போது நானே ஆண்டவர் என்பதை நீ அறிந்து கொள்வாய். நீ அழகாக பெரியவளாகி வேசித்தனமாக வேறொரு ஆட்களோடு சென்று கொண்டிருந்த பொழுதும் பிற தெய்வங்களை வணங்கிய பொழுதும் நான் உன்னை கைவிட்டு விடவில்லை. உன் மீது இரக்கம் கொண்டேன், உன் மீது தாராள உள்ளத்தோடு உன்னை மீண்டும் வாழ வைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன் என்று அழகாக சொல்லுகிறார். ஆக இப்படிப்பட்ட அருமையான தெய்வத்தை நாம் கொண்டிருக்கிறோம். அவர்தான் இந்த மன்னிப்பிற்கு அடித்தளம் தருகின்ற தெய்வம். மூன்றாவது பகுதிக்கு வருகிறோம். வாழ முடியுமா? வாழ முடியும். ஒரு உண்மை நிகழ்வை சொல்லி ஒரு பகுதியை படித்து முடிக்கிறேன். நடந்த நிகழ்வு நம்முடைய சிந்தனைக்காக அதை தருகிறேன். யாரையும் குறை சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய பாணி அல்ல. யாரையும் குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்பதும் என்னுடைய நோக்கம் அல்ல. நடந்ததை நடந்ததாக சொல்லுகிறேன். எனக்கு அறிமுகமான நல்ல குடும்பம், ஒரே பையன், நன்கு படித்தவர்கள். அவரும் அரு அரசு அலுவலகத்தில் பெரிய உயர் பதவியில் இருந்தவர். திருமணம் நடந்தது. அந்த பெண்ணும் குடும்பமும் நல்ல குடும்பம் என்று சொன்னார்கள். வாழ்ந்தார்கள். நான்கு ஐந்து மாதம் தான் இருக்கும். என்ன நடந்ததோ தெரியவில்லை. அந்த பெண் வீட்டுக்கு போயிட்டு வரேன்ட்டு போனாங்க. போனவள் போனவள் தான் வரவே இல்லை. என்ன நடந்தது என்று யாருக்கும் புரியவில்லை. இந்த பையனை கேட்டால் என்னான்னே எனக்கு தெரியல, ஏன் போனாங்க, என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியலன்றான். ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆச்சு. பேசினார்கள், பஞ்சாயத்து பண்ணி பார்த்தார்கள். இந்தா வரேன் அந்தா வரேன்னாங்க. ஆனால் வரவே இல்லை. ஏன் போனாங்கன்ற காரணமும் யாருக்கும் தெரியவில்லை. பையனும் மிகவும் ஏங்கி போகிறான். அதை விட அந்த அருமையான குடும்பம் மிகவும் ஏங்கி போகிறது. என்னுடைய ஒரே பையன் இப்படி இருக்கிறானே என்று சொல்லி, ஃபாதர் நீங்கள் வாங்க ஃபாதர், உங்களோடு சேர்ந்து போய் நான் அந்த குடும்பத்தில் ஏதாவது பேசி பார்ப்போம் என்று சொன்னார். சரி என்று போனேன். பேசினார்கள். அவர்கள் இப்படி அப்படி அது இல்லை இது இல்லை இப்படி அப்படி ஏதோ வேண்டாத இல்லாத குறைகளை சொல்லி கொண்டிருந்தார்கள். திடீரென்று இந்த பையனுடைய அப்பா அந்த பை பெண்ணுடைய அப்பாவின் காலிலே விழுந்து, எதுவாக இருந்தாலும் சரி, என்ன நடந்தது என்பது யாருக்கும் தெரியவில்லை. உங்கள் பொண்ணும் சொல்ல மாட்டேங்குது, என் பையனும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் இவர்கள் வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அதற்காக என்ன விலை வேண்டுமானாலும் நான் தருகிறேன், எதை வேண்டுமானாலும் இழக்க தயாராக இருக்கிறேன். தாராள உள்ளத்தோடு நான் சொல்லுகிறேன், குழந்தைகளை வாழ வையுங்கள் என்று அவர் காலை பிடித்து கொண்டார். இது சற்றும் யாரும் எதிர்பார்க்காத ஒன்று. ஆனாலும் அவர்கள் இறுகிய மனம், பார்க்கலாம் எந்திரிங்க சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப அலட்சியப்படுத்தி அவரை அனுப்பிவிட்டார்கள். நாங்களும் வந்து விட்டோம்.
ஏறக்குறைய ஐந்து ஆறு மாதங்கள் ஆகியது. ஒரு நாள் அவர் என்னிடம் கல்லூரிக்கு வந்தார். வந்த பொழுது, ஃபாதர் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா அப்படின்னாரு. சொல்லுங்கள் சார்னே. ஒரு நான்கைந்து மாதங்கள் கழித்து அந்த பெண்ணும் பெண்ணுடைய அம்மாவும் வந்தார்கள். வந்து இவர் காலில் விழுந்து, ஐயா எங்கள் பிள்ளையை ஏற்றுங்க, என்ன நடந்துச்சுன்னு தெரி தெரியுமா உங்களுக்கு? ஒரு விபத்திலே என்னுடைய கணவர் இறந்து போனார், இப்பொழுது நாங்கள் தனிமரமாக இருக்கிறோம், வாழ வழி இல்லை, ஆகவே இவளை ஏற்றுக்கொள்ளுங்கள், வாழ வையுங்கள் என்று இப்பொழுது அவர் இவர் காலிலே விழுந்தார். பெரிய மனது பண்ணி தாராள உள்ளத்தோடு, வாங்கம்மா இதெல்லாம் வாழ்க்கையில் சகஜம், ஆனால் அவர் இறந்தது எனக்கு தெரியவில்லை, தெரிந்திருந்தால் வந்திருப்பேன் என்று சொல்லி அவருக்கு ஆறுதல் சொல்லி அந்த பெண்ணையும் அழைத்து கொண்டார். கிறிஸ்தேசுவில் அன்புமிக்க அருமையான சகோதரிகளே, சகோதரர்களே, வாழ முடியும், வாழ வேண்டும். இந்த தாராள உள்ளம்தான் மன்னிப்பிற்கும் வாழ்க்கையின் இனிமைக்கும் அடித்தளம் என்பதைத்தான் ஆண்டவர் என்று நமக்கு சொல்லித் தருகிறார். வாழ முடியாது என்று நினைக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்காக, சும்மா வந்து ஒரு கதை விட்டு போறாரு சாமின்னு நினைக்கிறவங்களுக்காக இதை உங்களுக்கு படித்து காட்டுகிறேன். என் வார்த்தைகள் அல்ல, வேதத்திலிருந்து தான் நான் படிக்கிறேன், விவிலியத்திலிருந்து தான் நான் உங்களுக்கு படித்து சொல்லுகிறேன். இருப்பவர்கள் எடுத்து படித்து பாருங்கள். அருமையான கடவுள், அருமையான தெய்வம். எந்த அளவையால் அளப்பீர்களோ அதே அளவையால் அளப்பீர்கள் என்று சொன்ன அந்த தெய்வம், நம்மை வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக எச்சரிக்கின்ற தெய்வம், பழிக்கு பழி வாங்குகின்ற தெய்வம் அல்ல அவர். அவர் சொல்லுகின்ற வார்த்தைகளை பாருங்கள். புனித பவுலடியார் எழுதி ரோமியருக்கு எழுதிய திருமுகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பதினேழிலிருந்து படிக்கிறேன். தீமைக்கு பதில் தீமை செய்யாதீர்கள், எல்லா மனிதரும் நலமென கருதுபவற்றையே எண்ணுங்கள். இயலுமானால் உங்களால் முடிந்தவரோடு முடிந்தவரை எல்லா எல்லாரோடும் அமைதியுடன் வாழுங்கள். அன்பார்ந்தவர்களே, பழி வாங்காதீர்கள், அதை கடவுள் சினத்திற்கு விட்டு விடுங்கள். ஏனெனில் மறைநூலில் எழுதியுள்ளவாறு பழி வாங்குவதும் கைமாறளிப்பதும் எனக்கு உரியன. அது அவருக்கு. நாம் யார்? குற்றம் சுமத்தாதீர்கள், குற்றம் கண்டுபிடிக்காதீர்கள். மூன்றாவது பகுதியிலே படித்தோம். ஆண்டவர், நீயோ உன் எதிரி பசித்திருந்தால் அவனுக்கு உணவு கொடு, அவன் தாகத்தோடு இருந்தால் அவன் குடிக்க கொடு. இவ்வாறு செய்வதால் நீ நன்மை செய்கிறாய். தீமை உங்களை வெல்ல விடாதீர்கள், நன்மையால் தீமையை வென்று விடுங்கள். என் வார்த்தைகள் அல்ல. ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கட்டும், ரம்மியமான வாழ்வாக இருக்கட்டும், குடும்பங்களில் ஒற்றுமை, அன்பு, சமாதானம் பெருகுகின்ற வாழ்வாக இருக்கட்டும். வெறும் குற்றங்களையும் குறைகளையும் பணத்தையும் அதையும் இதையுமே நம்பி திருமணத்திற்கு ஏற்பாடு செய்து அது இல்லை என்றால் பிரிந்து விடுவதும் ஓடிவிடுவதும் தற்கொலை பண்ணி கொள்வதும் நம்முடைய வாழ்க்கை அல்ல. இதற்காக இறைவன் நம்மை அழைக்கவில்லை.
இல்லறத்திலும் அப்படித்தான், துறவரத்திலும் அப்படித்தான். தோல்வியாக இருக்கிறது, ஏமாற்றமாக இருக்கிறது என்று ஓடிவிட முடியாது, ஓடிவிடக்கூடாது. வாழ வேண்டும். அருமையான தெய்வம், அன்பு செய்கின்ற தெய்வம், தாராள உள்ளத்தோடு உங்களை அன்பு செய்கிறேன் என்று சொல்லுகின்ற திரும்ப திரும்ப சொல்லி நமக்கு மன்னிப்பிற்கு முதல் படி இந்த தாராள உள்ளம் என்பதை சொல்லித் தருகின்ற தெய்வத்திடம், வாழ்ந்த அன்னையிடம் தொடர்ந்து ஜெபிப்போம். ஒரே ஒரு முறை வாழப்போகின்ற இந்த வாழ்வு அர்த்தமுள்ள வாழ்வாக இருக்கட்டும். ஊம் டு டூம், கருவறை டு கல்லறை, ஒரு முறைதான் வாழப்போகிறோம். இல்லறம், துறவரம், தனியறம், எந்த அறமாக இருந்தாலும் அதில் தாராள உள்ளத்தோடு வாழ, தாராள உள்ளத்தோடு வாழ்ந்த அன்னையோடு சேர்ந்து ஜெபிப்போம். வல்ல இறைவன் நல்லருள் புரிவார். ஆமேன்.